பல ஆண்டுகளுக்கு முன்பு கானான் தேசத்தில் ஈசாக்கு என்ற ஒருவர் வாழ்ந்து வந்தார். கடவுள் அவருக்கு ஏசா மற்றும் யாக்கோபு என்ற இரண்டு மகன்களை அளித்து ஆசீர்வதித்தார். மூத்தவனான ஏசா அந்த நிலப்பகுதியில் ஒரு திறமையான வேட்டைக்காரன். ஆனால் இளையவரான யாக்கோபு கூடாரங்களில் குடியிருந்த அமைதியான மனிதராக இருந்தார். அவர்களுடைய தாயார் ரெபெக்காள் யாக்கோபை அதிகமாக அன்பு செய்தார். அதே சமயம் தந்தையான ஈசாக்குக்கு ஏசாவின் மீது தனி அன்பு இருந்தது. ஆனால் யாக்கோபின் தாத்தாவாகிய ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுத்த வாக்கு தத்தத்தை முன்னெடுத்துச் செல்ல யாக்கோபையே கடவுள் தேர்ந்து கொண்டார். ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து போய் பட்டினியாய் வந்தான். அவன் யாக்கோபு ஒரு பானையில் சுவையான கூழ் சமைப்பதை பார்த்து தனக்கும் கொஞ்சம் தரும்படி தனது சகோதரனிடம் கெஞ்சினான். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட யாக்கோபு,
முதலில் உன் தலைமகனுக்கு உரிய உரிமையை எனக்கு விற்றுவிடு.
என்றார். விரக்தியும் அலட்சியமும் கொண்ட ஏசா,
நான் பசியால் இறந்தால் எனக்கு தலைமகன் உரிமையால் என்ன பயன்?
என்று நினைத்து அதற்கு ஒப்புக்கொண்டான். எனவே ஏசா தனது தலைமகன் உரிமையை முக்கியமானதாக நினைக்காமல் அதை ஒரு நேர சாதாரண உணவுக்காக விற்றுவிட்டான். அதே நேரத்தில் யாக்கோபு தலைமகனுக்கு உண்டான சிறப்பு ஆசீர்வாதத்தை பெற்றார். ஈசாக்கு வயதாகி கண் பார்வை குறைந்ததால் தான் இறப்பதற்கு முன் ஏசாவை ஆசீர்வதிக்க எண்ணி அவனை அழைத்து,
போய் வேட்டையாடி எனக்கு ஒரு சுவையான உணவை தயார் செய்து கொடு. நான் இறப்பதற்கு முன் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும்.
என்று அறிவுறுத்தினார். ரெபெக்காள் இதை கேட்டு மூத்தவர் இளையவருக்கு சேவை செய்வார் என்ற தீர்க்க தரிசனத்தை அறிந்து யாக்கோபுக்கு தந்தையின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர ஒரு திட்டத்தை வகுத்தார். ஈசாக்கு விரும்பும்படியாக அவர் உணவை தயாரித்து ஏசாவின் சிறந்த ஆடைகளை யாக்கோபுக்கு அணிவித்தார். மேலும் ஏசா ரோமம் மிகுந்தவனாக இருந்ததால் ரெபெக்காள் யாக்கோபின் கைகளையும் கழுத்தையும் ஆட்டின் தோள்களால் மூடினார்.
யாக்கோபு ஈசாக்கை அணுகியபோது அவனது தந்தைக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஆனால் குரல் யாக்கோபின் குரலாக இருந்தாலும் ஆட்டுத் தோலை ஏசாவின் தோலாக எண்ணி ஏசாவின் ஆடைகளின் மணத்தை நுகர்ந்த ஈசாக்கு,
தேசங்கள் உனக்குச் சேவை செய்யட்டும், மக்கள் அனைவரும் உன்னை வணங்கட்டும். உன் சகோதரர்களுக்கு தலைவனாக இரு, உன் தாயின் மகன்கள் உன்னை வணங்கட்டும்.
என்று யாக்கோபை ஆசீர்வதித்தார். ஏசா திரும்பி வந்தபோது தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்ததும்,
என்னையும் ஆசீர்வதியுங்கள் என் தந்தையே.
என்று வேதனையுடன் கூக்குரலிட்டான். ஆனால் ஈசாக்கால் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை திரும்பப் பெற முடியவில்லை. கோபமடைந்த ஏசா ஈசாக்கின் மரணத்திற்கு பிறகு யாக்கோபை கொன்றுவிடுவதாக சபதம் செய்தான். யாக்கோபின் உயிருக்கு அஞ்சிய ரெபெக்காள்,
உன் சகோதரனின் கோபம் தணியும் வரை அங்கேயே இரு.
என்று கூறி ஆரானில் உள்ள தன் சகோதரன் லாபானிடம் தப்பிச் செல்லும்படி அவனை தூண்டினாள். யாக்கோபு ஆரானுக்கு பயணம் செய்யும்போது ஒரு கல்லை தலையணையாக பயன்படுத்தி ஓய்வெடுப்பதற்காக தன் பயணத்தை நிறுத்தினார். அன்றிரவு பூமியில் ஒரு ஏணி அமைக்கப்பட்டு அதன் உச்சி சொர்க்கத்தை அடைந்திருப்பதை அவர் கனவில் கண்டார். வானதூதர்கள் அதில் ஏறி இறங்கினார்கள். கடவுள் மேலே நின்று,
நானே கடவுள், உன் முன்னோர்களாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் நானே. நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் வழிமரபினருக்கும் தருவேன். உன் மூலமாகவும் உன் வழிமரபினர் மூலமாகவும் பூமியில் உள்ள எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படும்.
யாக்கோபு எழுந்து,
நிச்சயமாக கடவுள் இந்த இடத்தில் இருக்கிறார். நான் அதை அறியவில்லை.
என்றார். அவர் அந்த இடத்திற்கு கடவுளின் வீடு என்று பொருள்படும் பெத்தேல் என்று பெயரிட்டார். மேலும் கடவுள் தம்முடன் இருந்து தனது பயணத்தில் தன்னை பாதுகாத்தால் கடவுளை வணங்குவதற்காக அந்த இடத்திற்கு திரும்பி வருவதாக உறுதியெடுத்தார். ஆரானில் லாபானின் இளைய மகள் ராக்கேலை யாக்கோபு சந்தித்தார். மேலும் அவளை மிகவும் நேசித்தார். அவள் திருமணத்திற்கு ஈடாக லாபானிடம் 7 ஆண்டுகள் வேலை செய்ய அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் திருமண நாள் இரவில் லாபான் யாக்கோபை ஏமாற்றி ராக்கேலுக்கு பதிலாக அவளின் மூத்த சகோதரியான லேயாளை திருமணம் செய்து கொடுத்தார். யாக்கோபு எதிர்ப்பு தெரிவித்த போது இன்னும் 7 ஆண்டுகள் யாக்கோபு வேலை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவருக்கு ராக்கேலையும் திருமணம் செய்து கொடுக்க லாபான் ஒப்புக்கொண்டார்.
இவ்வாறு யாக்கோபு லாபானுக்கு 14 ஆண்டுகள் சேவை செய்து லேயாள் மற்றும் ராக்கேல் இருவரையும் மணந்தார். இருப்பினும் அவரது இதயம் ராக்கேலையே நேசித்தது. லேயாள் யாக்கோபுவுக்கு ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன் என்ற பல மகன்களை பெற்றாள். ராக்கேல் முதலில் மலடியாக இருந்தாலும் பின்னர் யோசேப்பை பெற்றெடுத்தாள். பின்னர் பெஞ்சமினை அவள் மிகவும் வேதனையுடன் பெற்றாள். அவன் பிறந்தபோது ராக்கேல் இறந்துவிட்டாள். ஆரானில் இருந்த காலத்தில் லாபானின் மந்தைகளை திறமையாக நிர்வகித்ததால் யாக்கோபின் செல்வம் பெருகியது. ஆனாலும் அவர்களுக்குள் பதற்றம் ஏற்பட்டது. கடவுள் யாக்கோபை நோக்கி,
உன் முன்னோர்களுடைய தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி போ, நான் உன்னுடனே இருப்பேன்
என்றார். கடவுளுக்கு கீழ்ப்படிந்து யாக்கோபு தன் குடும்பத்தையும் தன் மந்தைகளையும் தன் உடைமைகளையும் சேர்த்து கொண்டு ஆரானை விட்டு ரகசியமாக தன் முன்னோர்களின் தேசத்திற்கு புறப்பட்டுச் சென்றான். யாக்கோபுக்கு தெரியாமல் ராகேல் தன் தந்தை லாபானின் வீட்டு சிலைகளை எடுத்து தங்கள் உடைமைகளுக்கு மத்தியில் மறைத்து வைத்திருந்தாள். யாக்கோபு ஓடிப்போனதை லாபான் அறிந்ததும் அவன் கோபமடைந்தான். அவன் தன் உறவினர்களை கூட்டி யாக்கோபை பின்தொடர்ந்து கிலேயாத் மலைநாட்டில் யாக்கோப்பிடம் வந்து சேர்ந்தான். லாபான் யாக்கோபை எதிர்கொண்டபோது,
என்னை ஏமாற்றி போரில் பிடிபட்ட கைதிகளை கொண்டு செல்வது போல என் மகள்களை என்னிடம் சொல்லாமல் கூட்டிக் கொண்டு ஏன் ரகசியமாக சென்றாய்? என்ன செய்தாய்? என் பேர குழந்தைகளையும் மகள்களையும் முத்தமிடக்கூட அனுமதிக்காமல் ஏன் ரகசியமாக ஓடிப்போய் என்னை ஏமாற்றினாய்? நீ என்ன செய்தாய்? முட்டாள்தனமாகச் செயல்பட்டாய். உனக்கு தீங்கு செய்வது என் அதிகாரத்தில் உள்ளது. ஆனால் உன் தந்தையின் கடவுள் நேற்று இரவு என்னிடம் நல்லதோ கெட்டதோ எதையும் உன்னிடம் சொல்லாதே என்று என்னை எச்சரித்தார். இப்போது நீ உன் தந்தையின் வீட்டிற்கு திரும்பி செல்ல மிகவும் ஆசைப்பட்டதால் கிளம்பி வந்து விட்டாய். ஆனால் ஏன் என் தெய்வங்களை திருடினாய்?
அதற்கு யாக்கோபு,
உமது மகள்களை என்னிடமிருந்து வலுக்கட்டாயமாக பறித்து விடுவீர் என்று நினைத்து பயந்ததால் சொல்லாமல் வந்துவிட்டேன். ஆனால் உம் வீட்டு தெய்வ சிலைகளை இங்கே யாரிடமாவது கண்டால் அவர்களை நீர் கொல்லலாம். எங்களுடைய பொருட்களை தேடி பார்த்து ஏதாவது இருக்கிறதா என்று பாரும்.
என்றார். லாபான் யாக்கோபின் கூடாரங்களிலும் லேயாள் மற்றும் 2 வேலைக்காரிகளின் கூடாரங்களிலும் தேடினான். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. அவன் ராக்கேலின் கூடாரத்திற்குள் பிரவேசித்த போது அவள் சிலைகளை ஒட்டகத்தின் சேணத்தில் மறைத்து வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள்.
லாபான் அருகில் வந்தபோது ராக்கேல் தன் தகப்பனை நோக்கி,
என் தலைவரே, நான் உமக்கு முன்பாக எழுந்து நிற்கவில்லை என்று கோபப்பட வேண்டாம். ஏனெனில் நான் மாதவிலக்காயிருக்கிறேன்.
என்றாள். லாபான் அந்த கூடாரத்திலும் தேடினான். ஆனால் அவனுடைய சிலைகளை காணவில்லை. லாபானின் தேடலில் எதுவும் கிடைக்காத பிறகு யாக்கோபு விரக்தியால் கோபம் கொண்டு தனது குற்றச்சாட்டுகளை லாபானிடம் எடுத்து கூறினார்.
என் குற்றம் என்ன? நீர் என்னை துரத்தி வந்தது எந்த குற்றத்திற்காக? 20 ஆண்டுகளாக நான் உம்முடன் இருந்தேன். உமது செம்மறி ஆடுகளுக்கும் உங்கள் பெண் ஆடுகளுக்கும் கருச்சிதைவு ஏற்படவில்லை. உங்கள் மந்தைகளின் ஆட்டுக்குட்டிகளை நான் சாப்பிடவில்லை. மிருகங்களால் துண்டிக்கப்பட்ட ஆடுகளை நான் உங்களிடம் கொண்டு வரவில்லை. அந்த நஷ்டத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். என் சம்பளத்தை நீர் 10 முறை மாற்றினீர். ஆனால் என் தந்தையின் கடவுள் எனக்கு துன்பம் தர உம்மை அனுமதிக்கவில்லை. என் தந்தையின் கடவுளும் ஆபிரகாமின் கடவுளும் மற்றும் ஈசாக்கின் கடவுளுமானவர் என்னோடு இல்லை என்றால் நீர் நிச்சயமாக என்னை இப்போது வெறும் கைகளோடு அனுப்பியிருப்பீர். ஆனால் கடவுள் என் துன்பத்தையும் என் கைகளின் உழைப்பையும் பார்த்ததால் நேற்று இரவு அவர் உங்களை கடிந்து கொண்டார்.
லாபான் தனது பயனற்ற விருப்பங்களையும் யாக்கோபின் மீதான தெய்வீக பாதுகாப்பையும் உணர்ந்து தனது குரலை மென்மையாக்கி,
இந்த பெண்கள் என் மகள்கள், இந்த குழந்தைகள் என் குழந்தைகள், இந்த மந்தைகள் என் மந்தைகள். நீங்கள் பார்ப்பது அனைத்தும் என்னுடையவை. ஆனால் என் மகள்களுக்காக, அவர்கள் பெற்ற அவர்களின் குழந்தைகளுக்காக நான் இந்த நாளில் என்ன செய்ய முடியும்? இப்போது வாருங்கள், நீயும் நானும் ஒரு உடன்படிக்கை செய்வோம். அது உனக்கும் எனக்கும் சாட்சியாக இருக்கட்டும்
என்றான். எனவே யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து தூணாக அமைத்தார். அவர் தனது உறவினர்களிடம், கற்களை சேகரியுங்கள் என்றார். அவர்கள் கற்களை எடுத்து வந்து குவித்தனர். அந்த குவியல் அருகே சாப்பிட்டார்கள். லாபான் அதை ஜெகர் ஷஹதுதா என்று அழைத்தான். ஆனால் யாக்கோபு அதை சாட்சி குவியல் என்று பொருள்பட கலீத் என்று அழைத்தார். லாபான் மேலும்,
இந்த குவியல் இன்று உனக்கும் எனக்கும் சாட்சியாக இருக்கிறது
என்றான். ஆகையால் அதற்கு கலீத் என்றும் மிஸ்பா என்றும் பெயரிடப்பட்டது.
நாம் ஒருவரையொருவர் காணாத போது கடவுள் உனக்கும் எனக்கும் நடுவில் இருந்து நம்மை கண்காணிக்கட்டும். நீ என் மகள்களை மோசமாக நடத்தினால் அல்லது என் மகள்களை தவிர நீ வேறு பெண்களை திருமணம் செய்தால், நம்மோடு யாரும் இல்லை என்றாலும் பார், கடவுள் உனக்கும் எனக்கும் சாட்சியாக இருக்கிறார்
என்றான். லாபான் தொடர்ந்து,
நான் இந்த குவியலை தாண்டி உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்பதற்கும், நீ இந்த குவியலையும் இந்த தூணையும் தாண்டி எனக்கு தீமை செய்ய மாட்டாய் என்பதற்கும் இந்த குவியலும் இந்த தூணும் சாட்சிகள். ஆபிரகாமின் கடவுளும் நாகோரின் கடவுளும் அவர்களின் தந்தையின் கடவுளும் நமக்கிடையே தீர்ப்பளிப்பவராயிருக்கட்டும்
என்றான்.
யாக்கோபு தனது தந்தை ஈசாக்கின் கடவுள் மீது சத்தியம் செய்தார். பின்னர் மலையில் ஒரு பலி செலுத்தினார் மற்றும் அப்பம் சாப்பிட தனது உறவினர்களை அழைத்தார். அவர்கள் அப்பம் சாப்பிட்ட பின் அந்த மலையில் இரவை கழித்தனர். மறுநாள் அதிகாலையில் லாபான் எழுந்து தன் பேர குழந்தைகளையும் மகள்களையும் முத்தமிட்டு அவர்களை ஆசீர்வதித்த பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு தன் வீட்டிற்கு திரும்பினார். அவருக்கும் லாபானுக்கும் இடையே சமாதான உடன்படிக்கை செய்த நிலையில் யாக்கோபு கானான் தேசத்திற்கு தனது பயணத்தை தொடர்ந்தார். யாக்கோபு கானானை நெருங்கிய போது பல ஆண்டுகளாக ஏசா தன் மீது கொண்டிருந்த கோபத்தை நினைத்து பயந்தார். அவர் தனது சகோதரனை சமாதானப்படுத்தும் நம்பிக்கையில் பரிசுகளுடன் தூதர்களை தனக்கு முன்பாக அனுப்பினார். அன்றிரவு யாக்கோபு தனியாக இருந்தபோது அவருடன் ஒரு மனிதர் விடியும் வரை சண்டையிட்டார். யாக்கோபை தன்னால் வெல்ல முடியாது என்று அந்த மனிதர் கண்டதும் யாக்கோபின் இடுப்பின் குழியை தொட்டு அதை இடம் பெயரச் செய்தார். ஆனாலும் யாக்கோபு,
நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடமாட்டேன்
என்று கேட்டுக்கொண்டார். அந்த மனிதர்,
உன் பெயர் இனி யாக்கோபு அல்ல, நீ இஸ்ரவேல் என அழைக்கப்படுவாய். ஏனென்றால் நீ கடவுளுடனும் மனிதர்களுடனும் போராடி வெற்றி பெற்றாய்
என்றார். யாக்கோபு,
நான் கடவுளை முகமுகமாக பார்த்தேன், என் உயிர் காக்கப்பட்டது
என்று கூறி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். அடுத்த நாள் யாக்கோபு ஏசாவை சந்தித்தார். யாக்கோபு ஆச்சரியப்படும் விதமாக கடந்த கால தவறுகளை மன்னித்த ஏசா கண்ணீருடன் அவரை அரவணைத்தார். அவர்கள் சமாதானம் செய்து கொண்டார்கள். யாக்கோபு தனது சந்ததியினருக்கு வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தில் குடியேறினார். யாக்கோபு, அதாவது இஸ்ரவேலுக்கு 12 மகன்கள் இருந்தனர். அவர்கள் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களின் முற்பிதாக்களாக ஆனார்கள். ரூபன், சிமியோன், லேவி, யூதா, டான், நப்தலி, காத், ஆசேர், இசக்கார், செபுலோன், யோசேப்பு மற்றும் பெஞ்சமின். ஆனால் யாக்கோபின் கதை ஏசாவுடன் சமரசம் செய்து கொண்டதோடு முடிவடையவில்லை.
அவரது அன்பு மகன் யோசேப்பு அவரிடமிருந்து எடுக்கப்பட்டார். பொறாமை கொண்ட மற்ற சகோதரர்களால் அடிமையாக விற்கப்பட்டார். யோசேப்பு இறந்துவிட்டதாக சொல்லப்பட்டதை நம்பியதால் யாக்கோபின் இதயம் உடைந்தது. ஆனால் காலப்போக்கில் யாக்கோபு கடவுளின் திட்டம் நிறைவேறுவதை கண்டார். எந்த மகனுக்காக துக்கம் கொண்டாடினாரோ அதே மகன் எகிப்தில் ஆட்சியாளராகி அவர்களின் குடும்பத்தை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றியதை கண்டார். யாக்கோபு தனது வயதான காலத்தில் எகிப்துக்கு சென்று யோசேப்புடன் மீண்டும் சேர்ந்து வாழ்ந்தார். அங்கு அவர் பார்வோனை ஆசீர்வதித்தார் மற்றும் அவரது குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளால் சூழப்பட்ட அவரது இறுதி ஆண்டுகளை வாழ்ந்தார். அவர் இறப்பதற்கு முன் அவர் தனது மகன்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தார். அவர்களின் எதிர்காலத்தை தீர்க்க தரிசனமாக அறிவித்தார். மேலும் ஆபிரகாமும் ஈசாக்கும் அடக்கம் செய்யப்பட்ட மக்பேலா குகையில் அவரை அடக்கம் செய்வதாக அவரது மகன்களை உறுதியளிக்கச் செய்தார். தனது மகன்களை ஆசீர்வதித்த பிறகு யாக்கோபு தனது கால்களை படுக்கையில் இழுத்துக்கொண்டு தனது குடும்பத்தினர் சூழ்ந்திருக்க தனது கடைசி மூச்சை விட்டார். இஸ்ரவேல் புத்திரர்கள் தங்கள் தந்தையின் உடலை கானானுக்கு திருப்பிக் கொண்டு சென்று வாக்களிக்கப்பட்ட தேசத்தில் அவரை அடக்கம் செய்து அவருடைய இறுதி விருப்பத்தை நிறைவேற்றினார்கள். இவ்வாறு இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களின் தந்தையான யாக்கோபின் கதை முடிவுக்கு வந்தது. போராட்டம் மற்றும் ஆசீர்வாதம், நம்பிக்கை மற்றும் நிறைவேற்றம் ஆகியவற்றின் கதை. அங்கு ஆபிரகாமுக்கு கடவுள் அளித்த வாக்குறுதி யாக்கோபின் வழியே தொடர்ந்து ஒரு தேசம் மற்றும் உலகிற்கான கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றியது. யாக்கோபு இஸ்ரவேலாக மாறியதை காண எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. புனித விவிலியத்திலிருந்து இத்தகைய ஊக்கமளிக்கும் வரலாற்று நிகழ்வுகளை இன்னும் அதிகம் காண லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.